ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல்ல இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா 500 எபிசோடு, அதுக்கப்புறமா நிறைய நிறைய செலிப்ரேஷன்லாம் வந்து பண்ணாங்க. எங்கேருந்துன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்எஸ் மியூசிக்லேருந்து அவங்க வந்து பண்ணும்போது நிறைய பிடிஎஸ் வீடியோலாம் வந்து அந்த ஷோ எடிட்டர் வந்து நிறைய வந்து போட்டுட்ருக்காரு அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இப்போ வந்து என்ன ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு செலிப்ரேஷன் பண்ணாங்க இல்லையா, அதோட பிடிஎஸ்லாம் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து வீடியோவாகவே வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. செம்மையாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. அவர் எடிட்டர் வந்து பயங்கரமாக வந்து கலக்கிட்டு இருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதெல்லாம் வீடியோ பார்த்தோன்னே பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. சுவாமி வந்து அழகாக வந்து அப்போவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரோடையுமே வந்து ஜெல்லாயிட்டு வந்த புதுசுலேயே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ எல்லாரோடையும் ஜெல்லாயிட்டு சூப்பராக வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருந்தார். அதோட பிடிஎஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக வந்து சூப்பரான பாட்டெலாம் போட்டு பயங்கரமாக வந்து கலக்கியிருக்காங்க. எடிட்டர் நிஜமாவே வந்து நம்மளோட விகா ஃபேனு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வீடியோலையுமே அதை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்தளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பரான ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க பிடிஎஸ்ஸாக. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நிறைய நிறைய விஷயங்கள் அவங்க வந்து அழகாக செம க்யூட்டாக செம ஜாலியாக விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அதை பார்க்கும்போது செம ஹாப்பிங்க.